Hello friends, Assalamu alaikum. Hope you all are doing good. நீங்கள் pizza செய்யணும்னு யோசிச்சிங்கன்னா இதுக்கு பின்னாடி கைவலிக்க மாவு பிசையவும் தேவையில்லை. அதே டைமில் ப்ரோசஸ் டைமாக இருந்தாலும் சரி, பேக்கிங் டைமாக இருந்தாலுமே குயிக்காக முடிகிற மாதிரி ஒரு சிம்பிளான ஒரு ரெசிபி தான் இன்றைக்கி வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம். லாஸ்ட் இயர் ரமலான் ரெசிபீஸில் அவன் இல்லாமல் நம்ம பேன்லேயே எந்த method-இல் pizza செய்யலான்றது கூட நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். ஸோ அதில் லிங்கை கூட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் தேவைப்பட்டு அதை கூட வாட்ச் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இன்றைக்கி வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இன்றைக்கி pizza dough செய்கிறதுக்கு ஒரு பவுலில் 2 முட்டை சேர்த்துக்கொள்ளுங்க. அதோடைய 1/4 கப் அளவுக்கு எண்ணெயும் சேர்த்துக்கொள்ளுங்க. 3/4 டேபிள் ஸ்பூன் சுகர், 1 கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு ஈஸ்டையும் அதோடய சேர்த்துக்கொள்ளுங்க. இது எல்லாமே சேர்த்துட்டு லைட்டாக ஒரு மிக்ஸ் ஒன்று கொடுத்துருங்க. நம்ம சேர்க்கக்கூடிய மாவோட குவாலிட்டியை பொறுத்து நம்ம தண்ணியை வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ நான் இப்போ வந்து 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தேவைப்பட்டால் இன்னொரு 1/4 கப் அளவு கூட தண்ணி சேர்த்து நீங்கள் இந்த மாவை பிசைஞ்சு கொள்ளலாம். இந்த ஈஸ்ட் மிக்ஸை வந்து நீங்கள் ரெஸ்ட்டில் விடணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு வந்து ஒரு மிக்ஸ் ஒன்று கொடுத்துட்டு மற்ற இன்க்ரீடியன்ஸை ஆட் பண்ணிக்கொள்ளலாம். இதுக்கு வந்து 2 கப் அளவுக்கு நான் மாவு சேர்த்துக்கொள்கிறேன். அதோடய 1 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடரும் 3/4 டீஸ்பூன் அளவுக்கு சோல்ட்டும் சேர்த்துக்கொள்ளுங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நம்ம விஸ்கால இந்த லம்ஸ் எதுவுமே இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்வோம். நான் ஆல்ரெடி மென்ஷன் பண்ண மாதிரி தேவைப்பட்ட இன்னொரு 1/4 கப் அளவுக்கு கூட தண்ணி சேர்த்து நான் வீடியோவில் காட்டுற கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இந்த பேட்டரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஜாஸ்தி நேரம் ரெஸ்ட்டில் விடணும்லாம் அவசியம் இல்லை. இது டபுள் சைஸ் ஆகணும்னு கூட அவசியம் இல்லை. இது ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு 10-15 மினிட்ஸ் மட்டும் ரெஸ்ட்டில் விட்டு எடுத்தீங்கனாலே போதுமாகும். முக்கியமாக இந்த பேட்டரோட வந்து கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்பூனால் நீங்கள் தூக்கி ஊற்றும் போது அது வந்து ரிப்பன் ஷேப்பில் ஃபோல் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா உங்கள் பேட்டரை வந்து கரெக்டாக இருக்குது. ஸோ இதை வந்து ஒரு 10 மினிட்ஸ் மாதிரி ரெஸ்ட்டில் விட்டுட்டு இதுக்கான ஃபில்லிங்கை பார்த்துடலாம். ஸோ ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கொள்ளுங்க. அதோட ஒரு 100 கிராம் அளவுக்கு சிக்கனும் சேர்த்துக்கொள்ளுங்க. இன்றைக்கி இந்த சிக்கனுக்கு நான் சேர்க்க போகிற மசாலா 1 டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் பிரியாணி மசாலா சேர்த்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி 1 டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸையும் சேர்த்துட்டு இது ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இது ஹாஃப் குக் ஆகி வர டைமில் இதுக்கு ஒரே ஒரு மீடியம் சைஸ் அனியனும் கொஞ்சமாக கேப்சிகம் 2 கலர்ஸில் நான் எடுத்திருக்கேன். ஸோ அதையுமே சேர்த்துக்கொள்ளுங்க. உங்கள்கிட்ட கேப்சிகம் இல்லைன்னு நினச்சிங்கன்னா நம்ம ஸ்ரீலங்காவில் யூஸ் பண்ணக்கூடிய கறி கொச்சிக்காய் கூட தாராளமாக யூஸ் பண்ணலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு சோய் சாஸையும் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா நீங்கள் குக் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. முக்கியமாக இந்த அனியன் கேப்சிகம் எல்லாம் ஒரு 50% குக் ஆகினா போதும். நெக்ஸ்ட் வந்து இதுக்கான பேட்டரை பார்த்தீங்கன்னா இந்த பேட்டரை வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி டபுள் சைஸ் ஆகணும்னுலாம் அவசியம் இல்லை. ஜஸ்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா மேலால் இருக்கக்கூடிய லேயரில் வந்து சின்ன சின்ன பபிள்ஸ் ஸ்டார்ட் ஆகிருக்கும். ஸோ இந்த டைமில் நீங்கள் ஸ்ட்ரைட்டாகவே வந்து பேக்கிங் ப்ராசஸையும் ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
நான் இங்கே பேக்கிங் பேனில் வந்து பேக்கிங் ஷீட் போட்டு தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் பேக்கிங் ஷீட் இல்லைன்னு நினச்சிங்கன்னா ட்ரேக்கு முதலாவது ஆயில் கொஞ்சம் நல்லா க்ரீஸ் பண்ணிவிட்டு இந்த பேட்டரை வந்து சேர்த்துக்கொள்ளுங்க. நீங்கள் பேனில் பேட்டரை சேர்த்த உடனே எல்லா சைடுமே ஈவனாக இருக்க மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த பீட்சா ரெசிபிக்கு நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய கெச்சப் தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு தேவையான அளவுக்கு இந்த கெச்சப்பை வந்து நீங்கள் டாப்பிங்காக சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த பேட்டர் வந்து லூஸாக இருக்கிறதுனால நம்ம நார்மலாக வந்து இதை ஸ்ப்ரெட் பண்ண முடியாது. ஸோ அதனால் ப்ரஷ் ஓ அப்படி இல்லாட்டி ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி லைட்டாக வந்து கொஞ்சம் நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. கெச்சப்பை வந்து லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டதுக்கு பின்னாடி நம்ம ஆல்ரெடி செஞ்சு வச்ச இந்த ஃபில்லிங்கை வந்து எல்லா சைடுமே கவர் ஆகிற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கொள்ளுங்க. ஸோ ஸ்டஃபிங்கையும் சேர்த்துட்டு இந்த டைமில் சீசனிங் சேர்த்துக்கொள்ளலாம். சீசனிங் வந்து நான் pizza சீசனிங் சேர்த்துக்கொள்கிறேன், அதே மாதிரி இத்தாலியன் சீசனிங்கும் சேர்த்துக்கொள்கிறேன். இந்த ரெண்டு சீசனிங்குமே இல்லாட்டியும் கூட தாராளமாக நீங்கள் நார்மலாக பேக் பண்ணி எடுத்தாலே போதும். சீசனிங்கையும் சேர்த்துட்டு இந்த ட்ரேயை வந்து நம்ம அவனில் ப்ளேஸ் பண்ணிக்கொள்வோம். முதல்ல 180 சியில் அவனை ஹீட் பண்ணிக்கொள்ளுங்க. அதுக்கு பின்னாடி ஆக லோவரில் இருக்கக்கூடிய ரெக்கில் இல்லாமல் அதுக்கு மேலே இருக்கக்கூடிய ரெக்கில் வந்து இந்த ட்ரேயை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கொள்ளுங்க. ஒரு 15 மினிட்ஸ் பேக் ஆனதுக்கு பின்னாடி இந்த ட்ரேயை மெதுவாக எடுத்து அதுக்கு பின்னாடி தான் நம்ம தேவையான அளவுக்கு நம்ம சீஸை ஆட் பண்ணிக்கொள்வோம். சீஸை ஆட் பண்ணிவிட்டு எகெயின் வந்து அவனில் ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் நீங்கள் பேக் பண்ணி எடுத்தீங்கன்னா நம்ம பீட்சா ட்ரே வந்து ரெடி ஆகிரும். கம்ப்ளீட்டாக இந்த பீட்சா ட்ரே பேக் பண்ணி எடுக்கிறதுக்கு என்ன டைமிங் பார்த்தீங்கன்னா 25 மினிட்ஸ்லேயே வந்து என்ன பீட்சா ட்ரே வந்து ஃபுல்லாகவே ரெடி ஆகியாச்சு. ஸோ இதில் ப்ரோசஸ் டைமாக இருந்தாலும் சரி, பேக்கிங் டைமாக இருந்தாலும் சரி, எல்லாமே குயிக்காகவே முடிஞ்சிடும். மாவு பிசையாமல் இந்த பேட்டரில் வந்து நம்ம பேக் பண்ணி எடுத்த இந்த pizza வந்து எந்த method-இல் வந்திருக்குன்றதை நீங்களே பாருங்கள். நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். அதே டைமில் திக்னஸ் அண்ட் எல்லாமே வந்து நம்ம pizza எப்படி சாப்பிடுவோமோ அதே மாதிரி உங்களுக்கு குவாலிட்டிலேயே கிடைக்கும். இந்த pizza ட்ரே பேக் பண்ணி எடுக்கிறதுக்கு எனக்கு 25 மினிட்ஸ்லேயே வந்து எனக்கு முடிஞ்சிருச்சுன்னு மென்ஷன் பண்ணியிருந்தேன். பட் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய அவன் ட்ரே அதே மாதிரி இந்த பிட்சாவோட திக்னஸை பொறுத்து டைமிங் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இன்றைக்கி ஷேர் பண்ண இந்த சூப்பரான ரெசிபி வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். See you soon with